சபரிமலை பதினெட்டு படிகள், மனிதன் தேவனாகும் மகா பயணம். சபரிமலை யாத்திரை என்பது வெறும் மலையேறும் பயணம் அல்ல. அது ஒரு மனிதன் தன்னுள் இருக்கும் இறைவனை தேடிச் செல்லும் ஆன்மீக போர். அந்த போரின் உச்சக்கட்டக் கதவுதான் பதினெட்டாம் படி. பனிரெண்டு ஆண்டுகள் பந்தள மகாராஜாவின் அரண்மனையில் வளர்ந்த மணிகண்டன் தனது அவதார நோக்கம் நிறைவேறியதும் காட்டுக்குச் செல்ல முடிவெடுத்தார். அப்போது மகாராஜா வருத்தத்துடன், மகனே, உன்னை காண நான் எங்கே வருவேன் என்று கேட்டார். அதற்கு மணிகண்டன், தர்மசாஸ்தாவாக நான் சபரிமலையில் வீற்றிருப்பேன். ஆனால் என்னை சாதாரணமாக வந்து பார்த்து விட முடியாது. ஒருவன் நாற்பத்து ஒன்று நாட்கள் தன் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி இருமுடி சுமந்து வந்தால் மட்டுமே என்னை அடைய முடியும். அதற்கு அடையாளமாக பதினெட்டு படிகளை நான் அமைக்கிறேன் என்றார். பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம். முதல் படி, விஷாத யோகம். பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும். இறைவன் அருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம துடிப்பே விஷாத யோகம். இதுவே முதல் படி. இரண்டாம் படி, சாங்கிய யோகம். பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது இரண்டாவது படி. மூன்றாம் படி, கர்ம யோகம். உபதேசம் பெற்றால் போதுமா? மனம் பக்குவம் அடைய வேண்டாமா? பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் பக்குவம் மூன்றாவது படி. நான்காம் படி, ஞான கர்ம சந்நியாச யோகம். பாவம் புண்ணியங்கள் பற்றி கூட கவலைப்படாமல் எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறுவது நான்காம் படி. ஐந்தாம் படி, சந்நியாச யோகம். நான் உயர்ந்தவன் என்ற கர்வம் இல்லாமல் தான தர்மங்கள் செய்வது ஐந்தாம் படி. ஆறாம் படி, தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கம் முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்புக்கு நாம் போய்விடக்கூடாது. இதுவே ஆறாவது படி. ஏழாம் படி, ஞானம். இந்த உலகில் காண்பவை எல்லாமே பிரம்மம்தான், எல்லாமே கடவுள்தான் என உணர்வது ஏழாவது படி. எட்டாம் படி, அட்சர பிரம்ம யோகம். எந்நேரமும் இறைவனை பற்றிய நினைப்புடன் வேறு சிந்தனைகளே இல்லாமல் இருப்பது எட்டாவது படி. ஒன்பதாம் படி, ராஜவித்ய ராஜகுஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. சமூகத் தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதுதான் உண்மையான பக்தி, உண்மையான ஆன்மீகம் என்று உணர்வது ஒன்பதாம் படி. பத்தாம் படி, விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய தெய்வீக குணத்தைக் கண்டாலும் அதை இறைவனாகவே காண்பது பத்தாம் படி. பதினொன்றாம் படி, விஸ்வரூப தரிசன யோகம். ஆண்டவனில் உலகத்தையும் உலகில் ஆண்டவனையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வது பதினொன்றாம் படி. பனிரெண்டாம் படி, பக்தி யோகம். இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்பன போன்ற வேறுபாடுகளை களைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்புவது பனிரெண்டாம் படி. பதிமூன்றாம் படி, க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். எல்லா உயிர்களிலும் வீற்றிருந்து ஆண்டவனே அவர்களை இயக்குகிறார் என்பதை உணர்தல் பதிமூன்றாம் படி. பதினான்காம் படி, குணத்ர விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளு இறைவனின் முழு அருளுக்கு பாத்திரமாவதே பதினான்காம் படி. பதினைந்தாம் படி, தெய்வாசுர விபாக யோகம். தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டும் வளர்த்துக் கொண்டு நம்மிடம் தெய்வாம்சத்தை அதிகரிப்பது பதினைந்தாம் படி.
பதினாறாம் படி சம்பத் விபாக யோகம். இறைவன் படைப்பில் எல்லோரும் சமம் என்று உணர்ந்து அகங்காரம் வராமல் கவனமுடன் இருப்பது பதினாறாம் படி. பதினேழாம் படி சிரித்தாத்திரய விபாக யோகம். பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். யாரிடமும் எந்த உயிர்களிடமும் பேதம் பார்க்காமல் உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவன் சன்னதியில் விழுந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது பதினெட்டாம் படி. ஒரு பக்தன் நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதமிருந்து காலில் செருப்பின்றி கருப்பு உடை அணிந்து காடு மேடு கடந்து வரும்போது அவனது உடல் தளர்ந்திருக்கும். ஆனால் அந்த பதினெட்டு படிகளை கண்டவுடன் அவனுக்குள் ஒரு மின்சாரம் பாயும். சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கோடிக்கணக்கான பக்தர்கள் உச்சரித்த அந்த படிகளில் கால் வைக்கும்போது அவன் தன் இருமுடியை தலையில் சுமந்திருப்பது போல தெரியாது. தன் பாவ மூட்டையை சுமந்து வந்து ஐயப்பனின் பாதத்தில் இறக்கி வைப்பதாக உணர்வான். அந்த படிகளில் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும்போது அவனது முந்தைய பிறவிகளின் கர்மாக்கள் ஒவ்வொன்றாக கரைவதாக ஐதீகம். பதினெட்டாம் படியை ஏறி முடித்தவுடன் கருவறைக்கு மேலே ஒரு வாக்கியம் பொறிக்கப்பட்டிருக்கும். தத்துவமசி. இதற்கு நீ எதை தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கிறாய் என்று பொருள். அதாவது பக்தனே, இவ்வளவு தூரம் நீ தேடி வந்த இறைவன் வேறு எங்கும் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறான் என்பதை அந்த பதினெட்டு படிகள் உனக்கு புரிய வைத்திருக்கும். சபரிமலை பதினெட்டு படிகள் என்பது வெறும் ஒரு வழிப்பாதை அல்ல, அது ஒரு மனிதனை இறைவனாக மாற்றும் ரசவாதம். அந்த படிகளில் ஏறி ஐயப்பனை தரிசிக்கும் அந்த ஒரு நொடி வாழ்வின் அனைத்து துயரங்களும் மறைந்து ஒரு மகா அமைதி மனதிற்குள் குடிக்கொள்ளும். நண்பர்களே, சபரிமலை பதினெட்டு படிகளின் இந்த ஆன்மீக பயணம் குறித்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. சபரிமலை ஐயப்பன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட் பண்ணுங்க. இதுபோல மேலும் பல ஆன்மீகம் மற்றும் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.